பொழுது அப்படியே ஒரு சரி சம இதோட ஒப்படைக்க எங்கட சொப்பட
මමත් ඒ වගේ ලඩියක් තියාගෙන.
ஐயோ அப்படியாவது போட்டுருங்க. ஐயோ இந்த ஜானே அம்மோ சட்டியா மாட்டிட்டேன் ஜானிட்டு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற பொலனறுவ மாவட்டத்துக்குரிய கவுடுல்ல நேஷனல் பார்க் அல்லது மின்னேரிய நேஷனல் பார்க்கு தான் போகிறேன். எதுக்காண்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுலேயும் யானைகளை பார்க்கலாம். ஆனால் ஒரு ஒரு நாளுக்கும் வந்து யானைகள் எங்கே போகுதுன்றது அவங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அங்கே போங்க இங்கே போங்கன்றதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நாங்கள் குறிப்பாக போய் ஹபர்னெல்லாம் அதை நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலப்பகுதியில் வந்து அந்த ரெண்டு பார்க்குக்குமே வந்து கூடுதலான வெளிநாட்டவர்கள் வரையினும் சரி அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் வெளிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வவுனியாவிலிருந்து வெளிக்கிட்டு சொப்பன சுந்தரியில் நாங்கள் எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்துட்டோம். இன்னும் இதிலிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும். குறிப்பாக நாங்கள் இப்போ எவ்விடத்தில் நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரதன் கடவுளிலிருந்து ஹபர்ன போகிற ரோட்டில், அதாவது குறிப்பாக நாங்கள் பேட்டிக்குள்ளே போகிற ரோட்டுன்னு கூட சொல்லலாம். அதுவும் நான் இப்போ நிற்கிற இடத்தின் வியூ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் பார்க்கலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இது வந்து ரித்திகலை மலை என்று சொல்கிறது. ஃபுல்லாகவே அப்படியே நாங்கள் இன்னும் கொஞ்சம் போய்க்கக்கூடிய அதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே பனி புகார்கள் மூடி இருக்குது. இந்த குளத்தில் பாருங்கள், அப்பா சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ நல்லா இருக்குது. அதே மாதிரி அதுலேயும் ஒரு மலையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது இந்த மலையின் பேர் உண்மையாக எனக்கு தெரியல, இருக்கா தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த ரோட்டால் வராக்கள் கட்டாயம் இந்த இடத்துல நிப்பாட்டி ரெஸ்ட் எடுக்காமல் போக மாட்டேனோம். இப்போ இதிலிருந்து நாங்கள் வலிக்கிடுவோம். ஓகே, இப்போ வலிக்கிட்டேன். இதுலேருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போகிறதுக்கு ஒரு முப்பது நிமிஷம் தாராளமாகவே காணுமென்று தான் சொல்லணும். அப்படியே போய்கொண்டிருக்கல அண்ணனை பாருங்கள். அண்ணன் நேற்று தான் வந்து அயர் முடிச்சு வந்தவர். அப்படி ஆளை தூக்கி கொண்டதாச்சு. சிங்கள இடங்களில் மட்டும்தான் இப்படி பெட்டி கடைகளை கூடுதலாக பார்க்கலாம். இதில் போய்க்கிலே பாருங்கள், இவ்விடம் தான் இந்த வியூ வந்து சூப்பராக இருக்கும் எப்பயுமே. உங்களுக்கு ரங்கி நின்று காட்டுவோன்ட்டு பார்க்குறேன் அந்த வியூ. இதில் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்களேண்ணோ. வா, இந்த அழகை சொல்லவே தேவையில்லை. அதுவும் இந்த வயல் விதைக்கிற காலப்பகுதியில் வந்து இன்னும் நல்ல வடிவாக இருக்கும். இதில் பாருங்கள் எப்பொழுது அப்படியே ஒரு சரி சமனாக அப்படியே அந்த பனி வந்து அப்படியே மூடி இருக்குது. உண்மையாக நல்லா இருக்கும். இதுக்கு இதுன்ற வீடியோலாம் நான் போட்டிருக்கேன், கட்டாயம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் சொப்பன சுந்தரியில் இந்த வியூவோட ரெண்டு பார்க்கல அதை சொல்லவே தேவையில்லை. சரி, இதில் நாங்கள் வெளிக்கிடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு முப்பத்தொண்டாவது நாங்கள் ஹபர்னா டவுனுக்கு வந்துட்டோம். இதில் எவ்வளோ எவ்வளோ எங்கெங்கே போகிறோன்ற கிலோமீட்டர்லாம் போட்டிருக்கோம். அதோட வந்து நாங்கள் இந்த ஹபர்னா டவுன்லேயே விசாரிப்போம்ட்டு தான் பார்த்தோம். ஆனாலும் ஜீப்காரங்கள்ட்ட விசாரிச்சா சில வேளை இந்த கவுடூர்லக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். அப்புறம் அங்கே போய் நாங்கள் பார்க்கலாம் போயிடும். அதே மாதிரி மின்னேரியாக போகுமென்றும் ஒரு எண்ணமும் இருக்குது. இதில் ரெண்டில் எது செய்கிறேன்னு தெரியலை. நாங்கள் இப்போ இந்த சந்தியிலேருந்து இடது பக்கத்தால் போனால் கவுடுள்ள இந்த நேஷ்னல் பார்க்க போகலாம், நேராக போனால் மின்னேரியாவுக்கு போகலாம்.
இதில் விசாரிக்கிறேன்னா யாராவது ஒரு ஆட்டோக்கார அண்ணாக்கள்கிட்ட தான் விசாரிக்கணும், அந்த ஒரு தான் செய்யணும். அதே மாதிரி வலது பக்கத்தால் போனால் அப்படியே சிகிரியா சி தம்புள்ள போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஓ இதில் எங்கேயாவது விசாரிப்போம். இப்போ இந்த சந்தியில் இருக்கிற பெட்ரோல் செட்லேயே நிப்பாட்டிட்டு பெட்ரோல் அடிக்கிற ஆட்கள்கிட்ட போய் விசாரிப்போம் கொண்டு போய் கொண்டிருக்கார். இதில் நீங்கள் பார்க்க தெரியும் அந்த ஜீப்பெல்லாம் இருக்குது. நாங்கள் இதில் காரை நிப்பாட்டிட்டு போகலாம், இல்லை என்ட்ரன்ஸுக்கு போயும் போகலாம். இதிலேருந்து போகிறோன்னா கொஞ்சம் ரேட் கூடுதலாக இருக்கும். சரி, இப்போ விசாரிச்சுட்டார். இதிலிருந்து மின்னேரியா தான் நல்ல அப்படின்ட்டு வேலை சொல்லினோம். சரி, அந்த ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இதிலேருந்து மின்னேரியாவுக்கு போகிறோம். இப்போ வெளிக்கிட்ட நாங்களும் பார்த்த வரைக்கும் கூடுதலானது மின்னேரியாவில் தான் போடினோம். ஆனாலும் ஒரு கேள்வி ஒன்று இருந்தது என்னட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே இப்போ மழை பெய்து குளமெல்லாம் தண்ணியாக இருக்கும், அதால் யானைகள் சில வராதோ அப்படின்ட்டு பார்த்து நாங்கள். சரி, என்றாலும் அந்த அண்ணாண்ட கதையை நம்பி போய் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இங்கே இருக்கிற ஹோட்டலில் நீங்கள் எங்கேயாவது தங்கினீங்களா, ஓ நாய் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவையில்ட்டே நீங்கள் கேட்டிங்களாண்டா ஜீப் சஃபாரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தருவினோம். ஆனாலும் அவைகளுக்கும் கொஞ்சம் கமிஷன் போகிறதுக்கு சந்தர்ப்பம். இப்போ நாங்கள் போய் கொண்டு கேட்கல உங்களுக்கு தெரியும், காட்டு பகுதிகள் ஆரம்பமாகுது. அதே மாதிரி இதுக்கு பிறகு அந்த நாங்கள் பார்க்க போகிறதுக்கு இடையிலேயே யானைகள் இந்த காட்டு பகுதியில் போய்க்குள்ள அப்பா என்ன குளிர்மையாக இருக்குன்னு நினைக்கிறீங்க. கிட்டத்தட்ட அந்த நுவரெலியா பதுளையில் விடியப்புறத்தில் குளிரும் அந்த ஒரு இதுதான். ஏண்டா நாங்கள் மின்னேரியா நேஷ்னல் பார்க் அடிக்கு வந்துட்டோம். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஜீப்புகள் நிற்கிற மாதிரி எதையுமே எனக்கு தெரியலை. என்ன சம்பவமோ தெரியலை. நாங்கள் விடிய வில்லன வந்துட்டோமா இல்லை என்ன கட்டம்னு தெரியலையே.
அங்கே உள்ள போகணும்.
எங்கே உள்ள இதான் என்ட்ரன்ஸ்?
அங்கே கவுண்டர் கவுண்டர் உள்ள போகணும்.
ஓ ஜீப் ஒன்றே காணல. என்ன சீசன் ஒன்றையும் காணல.
போய் போய் நேரத்துக்கு கூட ஆறு மணிக்கு போகணும்.
ஆ சரி,
விட்டுற இல்லைங்க. அதில் பார்க் பண்ணுங்க.
கார் பார்க் முன்னுக்கு இருக்குது, அதில் முதல் பார்க் பண்ணுவோம். சரி, இதில் விடுவோம் அப்படியே காரை. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து அதில் பாருங்கள் மின்னேரி நேஷ்னல் பார்க்கட்டு போட்டிருக்கணும். அங்கே போய் நாங்கள் டிக்கெட் எடுக்கணும். அவையிலே அரேஞ்ச் பண்ணி தருவினோமா ஜீப் அல்லது நாங்கள் தான் கதைக்கணுமான்றது தெரியலை. நான் போன முறை வந்து இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் இதெல்லாம் பண்ணாங்க, டிஷர்ட் எல்லாம் பண்ணிட்டு போனாங்க. இவ்வளோ டிக்கெட் என்ன மாதிரி எதுவுமே தெரியலை, மறந்துட்டேன் எல்லாமே. இப்போ உள்ளே போனான். ஆனால் இதில் இருக்கிற வேல் சொன்ன வேல் இங்கே வந்து ஜானை வந்து குறைவாக இருக்குது. அதே மாதிரி கடவுளில் கவுடுல்ல வந்து இல்லவே இல்லை. எக்கோ பார்க்கில் வந்து இருக்காம அப்படின்னு சொன்ன வேல். அதே மாதிரி இந்த மின்னேரிய பார்க்கு நாங்கள் நல்ல ஒரு வாகனத்தில் வந்தால் போகலாம். அதே மாதிரி எங்களோட கார்லேயும் வந்து போகலாம் அப்படின்னு சொன்னவேல். கீழே முட்டு மண்டையில் நான் சொன்னேன் இல்லை அது உயரமாக தானே இருக்குது போகலாம் அப்படின்னு சொன்னவேல். அதனால் இப்போ போன சொன்னால் வச்சு கதைக்க வைக்கணும். அவங்களை என்ன சொல்கிறாங்களோ என்ன முடிவெடுப்போம். எனக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, பார்ப்போம். இப்போ இதில் ஒரு ஐயா வந்தவர் குருளை எக்கோக்கு கூட்டிகிட்டு போகிறார் அப்படின்னு சொன்னவர். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபா அப்படின்னு கேட்கணும் இங்கேருந்து போகிறதுக்கு.
என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இப்போ யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஐயாட்ட ஃபோன் நம்பரையும் பண்ணுறோம், பார்ப்போம். நாங்கள் இங்கேருந்து என்ட்ரன்ஸ் போய் பார்த்துட்டு அங்கே கழிச்சு பார்ப்போமோன்ற மாதிரியும் தோணுது. இப்போ வலிக்கிட்டோம், அதில் அந்த ஐயாவோடையே போவோம்னு பிளான் பண்ணிட்டோம். ஆனால் இதுலேருந்து நாங்கள் அந்த சிகிரியா சந்தைக்கிட்ட போகணும்னு சொல்லிட்டோம். குருளேக்கோ பார்க்க என்ட்ரன்ஸுக்கு அவர் அங்கே வாராரு, அதுலேருந்து கூட்டிகிட்டு போகிறாருன்னு சொல்லியிருக்கார். இதுலேயே வந்து காரை நிப்பாட்டிட்டு இதுக்கு பிறகு இந்த ஜீப்பில் போகிறோம். அதில் ஒரு சைட்டாகவே நிப்பாட்டி கொள்வோம். இப்போ இதில் காரை விட்டுட்டு அதே மாதிரி இந்த ஜீப்பை பாருங்கள் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்குண்டு. ஜானகள் அடித்தாலும் எங்களுக்கு எதுவுமே ஆகாத மாதிரி தான் செய்து வச்சிருக்கணும். ஐயா வந்து போட்டுரு.
වතුර බෝතල්
ஆ தேனா தேனா
තියෙනවා තියෙනවා.
තියෙනවා.
ஆ ஆ கத்தா கத்தா தண்ணி போத்தல் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறார்.
ගත්තද?
நல்ல மண்டை பிளக்கிற வெயிலெலாம் போய் பார்க்க போகிறோம் நினைக்கிறேன். இது கடும் சத்தமாக இருக்குது, நான் கதைக்கிறத கேட்க மாட்டேன், எனக்கு டவுட்டாக தான் இருக்கு. தம்பி எங்கே முன்னுக்கு போயிருந்துட்டீங்க?
මුත්‍රවල
மொட்டை மகேந்திர மாதிரி முடி கேஷில் காட்டுக்கு. என்ன காட்டு அசல் கோலா இருக்கட்டா?
இல்ல அசல் கோளாறு கட்டடிப்போண்டு பார்த்தா பிளட்ஜ் போச்சு.
இதோட ஒப்படைக்க எங்கட சொப்பன சுந்தரி எல்லாம் நூறு மடங்கு பெஸ்ட்டாக இருக்கு.
ஈசல் வாங்கினா
டீசல் வாகனம் என்றாலே பழுதா போயிடும். சரி, இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு, ஓ ஒன்பது பத்தொன்பதுக்கு இங்கேருந்து வெளிக்கிறோம்.
தலையில தொப்பி எடுத்துட்டு வரணும்.
எத்தனை மணிக்கு எங்களை கூட்டிகிட்டு வரையணும் என்றதை நாங்கள் பார்ப்போம். அதோட மறக்காம தொப்பி முக்கியம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த சந்திலேருந்து பக்கத்தால் ஒரு ஷோர்ட் கட்டால் கூட்டிகிட்டு போயிடும். இப்படியான வீடியோஸ் எல்லாம் நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க, ஏன்னு தட்டிட்டு போயிருவீங்க. ஆனாலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சா சில வேளை இது வந்து ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். நான் ஏமாறுறனோ, நான் யானையில் பார்க்க வர்றனோ, உங்களுக்கு என்னென்ன சீசனில் எப்படி எப்படி வரணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோ முடிய தெளிவாக சொல்லுவேன். கட்டாயம் வீடியோ முடிகிற கட்டத்தில். ஐயா கடைசியாக அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்களை வந்து இந்த குருள் எக்கோ பார்க்குன்னு சொல்கிறது. ஆனால் இதுதான் கடவுள்ன்ற மாதிரியும் இருக்குது. முதல் போக வைக்கல இதை இங்கே வந்து தான் போன மாதிரியும் இருக்குது. இது என்ன நடக்குன்னே தெரியல. இங்கே வந்தாலே இப்படித்தான். எவ்வளோ விஷயம் தெரிஞ்சால் அகலாக இருந்தாலும் மாறணும் உண்டு விதி என்று அது தாராளமாகவே இருக்கும். இப்போ இதில் வந்து நாங்கள் முதலாவது போய் ஃபாரஸ்ட்டில் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ள விடுவினோம். அதுக்கப்புறம் ஜீப்புக்கு தனியாக காசு கொடுக்கணும். இவ்வளோ விஷயம் இங்கே வந்தால் நடக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா போன சன்னா தான் போகிறார். ஏனெண்டா வந்து என்ன வந்து இந்த இதெல்லாம் கட்டி கட்டிடணும், வெளியில் போகாத அளவுக்கு உள்ளே தான் இருக்கணும். இப்போ வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். இதில் வந்து நாங்கள் வாகனத்தில் என்ட்ரன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து எண்ணூறுரூவா டிக்கெட்.
ඔයාලා වදිනවනේ අපි ඔක්කොම.
මෙව්වා ඔක්කොම ගෙවිලා ඔයාලා වගේ තමයි.
அதே மாதிரி நார்மலாக ஒரு ஆள் போகிறதுக்கு வந்து இருநூற்றி பத்து ரூபா டிக்கெட் வந்து
ඔයාලා සල්ලි තිබ්බන
අපිට සල්ලි නෑ.
எடுத்திருக்கணும்.
සල්ලි නෑ අපි ගාවත්.
අපේ ගාවත් සල්ලි නෑ.
සල්ලි තිබ්බනම් ඔයා ඔය කාර් එකේ එන්නේ නෑනේ. අර ජාතියේ වෑන් එකේ එන්නේ.
ආ නැත්නම් අර පරණ
ආ
ඉතින් මමත් ඒ වගේ ලඩියක් තියාගෙන ඉන්නේ, මටත් සල්ලි නෑ.
කාරන් එන.
ගොඩාක් සත්‍ය එනවා ඔයාගේ වාහනේ.
ගොඩක් සද්ද එනවනේ.
සද්ද එනවා ඕන සද්ද නැති ඕන තැනදී නතර කරන්න. සද්ද එතකොට නෑ.
ආ නිපාටිங்க නිපාටිங்க. ඉස්සරහ කොහෙද වැඩ කරනවා ඔයා?
ඈ
ඉස්සරහ ඔයා කොහෙද වැඩ කරනවා?
ඉස්සරත් මේවා තමයි කෙරුවේ.
ඉදත්தான் செய்தார் அப்படின்னு சொல்றார்.
ලොරි එක තමයි වැඩ කරේ.
ஆ சரி சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னாண்டா இன்னும் ஒரு விஷயம் இதில் பார்த்துருப்பீங்க. இது வந்து கல்லோயா எக்கோ பார்க் அப்படின்னு தான் போட்டிருக்கிறேன். மின் ஏரியா தான் இதுவும். இன்றைக்கு எங்களுக்கு இங்கே வச்சு என்ன சம்பவமோ தெரியல.
என்ன காரணம்னா மின்னேரியாவும் கவுடர்லையும் தண்ணி வந்துடும் குளம் வந்தால் அது பார்க்கல.
ஆ ஆ
அதான் ஒரு சீசன், எட்டாம் மாதத்துக்கு பிறகு தான் பார்க்கலாம்.
சீசன். ஆ
அதான் வெள்ளைக்காரர் குறை, அவங்களுக்கு தெரியும் இந்தந்த சீசன் இந்தந்த இது. இப்போ வந்து
ஆனால் எங்களுக்கு நாங்கள் உள்ளே இருக்கிறவங்களுக்கு இது ஒன்றும் தெரியுது இல்லைண்ணே.
நாங்கள் சர்ச் பண்ணுறோம் இல்லை, எங்களை விட வெள்ளைக்காரருக்கு வெள்ளைக்காரன் தெரியும்.
ம்
இப்போ
ஆ அது சரி.
இப்போ யாழை சீசன்,
ம் ஆனால் எங்களுக்கு முன்னுக்கு ரெண்டு வாகனத்தில் வந்து போயிருக்கணும், அதால் அந்த நம்பிக்கையில் போகிறோம்.
யாழை
இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள் எல்லாம் உள்ளே கொண்டு போகக்கூடாது, துவக்கு, ட்ரோன் எல்லாமே போட்டிருக்கணும்.
போடுறோம்
ஆனால் போன முறை ட்ரோன் கொண்டு போனாங்களும் எடுக்க முடியல, அவ்வளோதான். ஐயோ ஐயோ நாங்களும் எல்லா இடத்துலையும் கவனம் பார்த்துட்டு வரோம். யானை எங்கே நிற்கிதுன்னு. அதில் பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடுகள் நிறைய வரும். அதே மாதிரி முன்னுக்கு ஒரு மலை ஒன்று தெரியுது பாருங்க. இந்த மலையெல்லாம் வந்து அப்படியே சிகிரியா மாதிரியே இருக்குது. இலங்கையில் சிகிரியான அமைப்புலேயே நிறைய மலைகள் எல்லாம் இருக்குது. இரும்புகளுக்குள்ள போகிறதால உங்களோட தலைகளை பாதுகாப்பாக வச்சிருக்கிறது உங்களோட பொறுப்பு. இப்போதைக்கு போகிறோம் போகிறோம் எந்த ஒரு யானையோ எந்த ஒரு புழு பூச்சியோ காணல. இதை விட மெயின் ரோட்டில் போனாலே பார்க்கலாம் போல இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.
ரோடா இல்லை இது காடா?
ரோட்டா இல்லை காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்களா இல்லை மலையெல்லாம் ஏற்ற போகிறாங்களா ஒன்றுமே தெரியாத இருக்கு.
ரோடா வச்சு காடை பார்த்து
இது இதுக்குள்ள இருந்தெங்க வேற நித்திர ஏழு மணி நித்திர ஒன்று காட்டுங்க.
அதுதான் இவ்வளோ நேரம் கடும் நித்திரை வந்துச்சு. ஏன்னா இப்போ நித்திரையெல்லாம் போயிட்டு வாங்கினோம்.
இப்போ இதில் போய்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு யானை நிற்கிது. எங்களுக்கு சம்பவம் செய்யலாம். ஆனால் அதுக்குள்ளே வந்து நிறைய ஜீப் நிற்கிது, நிறைய யானைகள் நிற்கிது. ஐயா ஐயா நாங்கள் இந்த ஜீப் ஏற்கனவே வந்து பார்த்து கொண்டு இருக்கோம். எப்படி கலசம் நிற்கிறோம். ஐயோ எங்கட மண்டியிலே இப்போ அடி விழும் போல இருக்கு. ஆ இல்லை ஐயோ கீறுதோ தெரியா கண்ணெல்லாம் கடவுள். அது சரி ஐயா வந்து நிப்பாட்டிட்டார். தம்பி யானை இது குட்டி யானை போல இருக்கு.
ம்
எப்படி ஆறுதலாக நடந்து தெரியுது. போங்கடா நான் வீட்டை போகிறேன்ட்டு போகுது.
அங்கே அது கணக்கு பங்காளிக்கு யானை
ஐயா அத்தனைங்க எண்டகோ அரக்க அரை கொடாக் தீர்த்தி என்ன அத்தனை.
ඒ යනවා යනවා.
ஆஹா இது போகணும் என்று சொல்லுங்க.
பிடிக்கும்
வீட்டுக்கு போக மாட்டாங்க போல இருக்குது. இதுக்குள்ள வந்து இந்த ஒரு காலப்பகுதியில் வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது யானைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லினா ஐயாவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் விளங்குது, ஆனால் சிங்களம் தானே ஐயா. ரோட்டில் இந்த யானையை கண்டா நாங்கள் ஓடுற ஓட்டவங்க இது பக்கத்தால் மேய்ஞ்சு கொண்டு இருக்கு. ஆமாம் உண்மையாக அந்த ஜீப்பில் இப்படி தெரிகிறதும் ஒரு சூப்பராக தான் இருக்குது.
நேரம்
இதில் பாருங்க எங்களுக்கு முன்னுக்கே வந்து கிட்டத்தட்ட வெள்ளைக்கார அக்காக்கள் அண்ணாக்கள் தம்பி தங்கச்சிகள் எல்லாரும் இருக்கிற ஜீப்புகள் நிற்கிது. சா ரெண்டே ரெண்டு யானை நிற்கிது. இந்த ரெண்டே ரெண்டு யானையை பார்க்குறதுக்கு இதில் பாருங்க இவ்வளோ கூட்டங்கள் நிற்கணும். அடிங்க நேராக கொண்டு எல்லா நாட்டில இருந்தும் வந்திருக்கிறேன் போல இருக்கு. இந்த பாருங்க.
அது குட்டி நிற்குது.
ம் குட்டி ஒன்று நிற்கிது அதுக்குள்ள. இது பாருங்க, இது வந்து சைனாக்காரங்க போல இருக்கு பார்க்குறதுக்கு. முன்னக்கிட்ட வந்து இருந்து பார்க்கணும் எல்லாரும்.
ரெண்டு குட்டி நிற்குது.
ம் ரெண்டு குட்டி நிற்கிதானே.
ரெண்டு ரெண்டு குட்டி.
யானை குட்டிகள் பயங்கர குறும்பாக இருக்கும். இந்த அவர் வந்து ஜீப் அங்கால் எடுக்கிறார். ஏன்னா யானை போகிற வழியில் ரெண்டா சில வேலை சம்பவம் செஞ்சு விட்டுரும்.
அதில் குட்டி போனது பா, மிஸ் பண்ணிட்டேன் எடுக்கிறதுக்கு.
இன்னும் அடுத்த அடுத்த
சரி, இந்தால ரெண்டு டீம் வெளிக்கிட்டு ஃபுல்லாகவே.
எட்டி பாரு, எட்டி எட்டி எட்டி
அதில் ஒரு டீம் இருக்குது. இந்தா அதில் போகுது பாருங்க,
என்ன பார்த்து குட்டி வரும் தெரியுதா?
குட்டி ஜானே. ம்
ஆ ரைட், தெரிஞ்சா தெரியும்.
வடிவா இருக்கு.
குட்டி வடி
ம் சரி, அதுகள் அதுகள்ட பாட்டில் மேயுது. இந்தால மிச்ச இடங்களும் இருக்குது, மிச்ச ஜானைகள் உறுப்பாக பார்க்கலாம்.
இது என்ன
ஐயோ இந்த சீட்டு.
குட்டியா பார்க்க வடிவா தான்
ம் வேறு செல்ஃபியல். ஹலோ ஜப்பான்காரங்களே, ஜப்பான். சரி, எல்லா ஜீப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தாலே போயிடணும்.
இல்லை வடிவா இருக்கு.
நல்லா இருக்குது அந்த ஜீப்புகள் போகிறதையும் பார்க்க, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இதில். ஐயா என்ன நிப்பாட்டிட்டார்.
எங்களை பார்க்குறது இல்லை.
ம் சரி, இதில் நாங்கள் பார்ப்போம் கொஞ்சம் நேரம். ரெண்டு இல்லை வந்து ஜானைகளை பார்த்துட்டு இருக்கேக்கிலேயே இந்த சம்பவம் என்னென்னு பார்த்தீங்கன்னாட்டா
இனி இனி இந்த நேஷ்னல் பார்க்கு வரைக்கும் உண்மையாக நல்ல வெஹிக்கிளாக பிடிச்சி வரணும்.
நல்ல வெஹிக்கிள் அப்படிங்க.
ஏதாச்சும் வா ஜானகன்னு அடிச்சுட்டுருந்தா இது நின்றுச்சுன்னா நல்ல கதையாக தான்.
அதுவும் ஜானைக்கு பக்கத்துலேயே வந்து எங்களை வச்சு வதைக்கிறாங்களே கடவுளே.
ஜானை பக்கத்துலேயே
ஐயோ, கடும் வெயிலாக இருக்குது இந்த டைம்ல எல்லாம்.
இது என்ன
விடிய விலைன்னா ஆறு மணிக்கெல்லாம் வந்துடும் இங்கே பார்க்குறனால. பார்க்கக்குள்ள வந்து எங்களை வாகனத்தை தள்ள விட்டுருக்காங்களே. ஐயா போடுங்க கொஞ்சம் ஸ்பீடாக தள்ளும், ஸ்பீடாக தள்ளும்.
இவ்வளோ நாங்கள் கஷ்டப்படுறோம் இல்லை காண.
ஆ அம்மா காணாது, நல்லா உருளை வெட்டிக்கு தான் போடணும்.
ஐயா இது நெஞ்சு தள்ளாட்டி சரி வராது.
ஐயோ அப்படியாவது போட்டுருங்க ஐயோ. ஆ அப்பாடா.
அந்த ஜானை இங்கே பக்கத்தில் வந்துட்டு வா,
ஐயோ இந்த ஜானை இறங்கி ஆகாது இல்லை, சம்பவத்தை செஞ்சு விட்டுரு.
அங்கே ரோடு.
அது பயந்து விடுது. ஐயோ
ஐயோ
சோழியை முடிச்சிருப்பீங்களா ஐயா, பக்கத்தில் வந்துருது சொன்ன.
வாவானே
ஆமாம் களைச்சிட்டு இஞ்சாலே ஐயா வேணும் வந்து விட போறாரோ.
அது ஜானையை பார்த்துட்டு போ.
இதைத்தான் அப்போதே பார்த்து நாங்கள் வேறு தான் அங்கே இரு.
இவர் அவர் ஓ மேஞ்சிட்டு ஓடுறாங்க. இல்லை அவர் அங்கே நின்றவர், அவர் வேற இவர் வேற.
இல்லை இல்லை எல்லாம் ஒன்று தான். இந்த ஐயாண்ட குறும்புகளாண்டா கடவுளே. வேறு அங்கே இருந்து மேய்ஞ்சி மேய்ஞ்சி ஓடி வந்துட்டேன்.
உங்களை உங்களை கண்ணு ஓடி வர காலேஜ்
ஐயோ கதவு திறக்குது.
கதவை கட்டுறோம்.
பாய்.
பாய்.
இதே நீ ரோட்டில் நின்றாருன்னா நாங்கள் பயந்து ஓடுவோம். இது பார்க்கறதால பாதுகாப்பான வாகனம் இருக்கிறதால. ஹாய், சாப்பாடு தரையிலாடா, விட மாட்டாங்களே உள்ள.
வீடியோ
அப்படி ஒரு தந்தம் இருந்து உடைஞ்சிருக்கேண்ணே.
இல்லை அது சின்ன. ஓ நல்லா இருக்கு. நான் வாங்கி திரும்பி அடிக்கிறேன், வாகனம் ஓடி வந்து அடிக்கிறேன்.
இப்போ இடையில நிப்பாட்டி இருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொக்கு மாதிரி அந்த ரெண்டு போய் கொண்டு இருக்கு.
ஆ போதுமா?
நல்லா இருக்கு. என்ன பேருன்னு தெரியல இதுக்கு.
ஐயோ என்ன மேடம் நல்லா வடிவான என்ன புதுசாக கிடக்கு.
ம ம் பிளிம் பிளமிங்கோவோ தெரியும் ஐயாவுக்கு விளங்க இல்லையோ?
ஏமா ஐயா அவரும் பார்க்குறாரு, ரசிக்கிறார் அவர்.
ஆ ஐயா ரசித்து கொண்டு தான் வார.
அப்படி
என்னடா புது வகையாக இருக்கட்டு. ஐயோ ஐயோ
மாட்டிக்கினாரு ஒருத்தர் காப்பாத்தனு கத்தரு.
ஐயோ மழை மழை வந்துடும் போல இருக்கு.
இந்த கிழமை
இதில் போய்களே பாருங்க, நாங்கள் அப்போதை பார்த்த மலை பக்கத்தில் தெரியுது. இதுல இருந்து ஒரு குளம் ஒன்று இருக்கு மட்டும் நினைக்கிறேன். போன முறை வந்தது. ஆ போ அம்மா வாயால எல்லாம் வந்துடும் போல இருக்கு. குடலெல்லாம் குலுங்கி குலுங்கி.
இந்த அடுத்த நாங்க அதுதான் அடியாய் அடிதான்
அம்மோ ஐயா சத்தி வருது ஐயா எனக்கு. ஐயோ ஐயோ சரி.
கொஞ்சம் பிஸி இந்த கிழமை ஃபுல்லாக அதுக்கு அன்னைக்கு
ஆ இதில் வந்து ஃபுல் ஆஃப் ரோடு அவனாக இருக்கணும். இதுல எல்லாம் எங்களை எங்களோட வாகனங்கள் எல்லாம் வராது. ஐயோ அம்மோ நல்ல ஓழு நாரியோட அடிபட்டு ஒரு கனதுக்கு பிறகு ஒரு இடத்துல நிப்பாட்டி இருக்கணும்.
ஒன்று போனோம்.
மயில் வருது, அதுவும் ஆண் மயில். இது எங்களோட இடங்களில் நாங்கள் தாராளமாக பார்ப்போம். ஆனால் இன்னும் அந்த கழுத்தில் இருக்கிற கலர் வந்து இன்னும் வடிவு அப்பா. பீகாக் க்ரீன், பீகாக் ப்ளூ என்னது ப்ளூ. இப்போ மயில் ஓடிடும் இந்த சத்தத்தை கேட்டால்.
உலகத்திலே ஆண்கள் எல்லாம் வடிவா தான் தெரியும்.
இந்த அண்ணா ஒரு கதை சொல்கிறாரு என்ன?
உலகத்துல இருக்க விலங்குகள்ல ஆண் இனம் தான் வடிவான இருக்கு. ஏன் தெரியுமா?
ஆ ரைட்டா. ஆ ஆ
சிங்கம், மயில், வேற என்ன இருக்கு ரெண்டு மூணு தான். சரி வேற வேற ஞாபகத்துல வேற சொல்றேன்.
ஆ சரி. ஆ சரி சரி, நான் பொறுப்பு இல்லை, இருந்தாலும் இவரே கேட்டுக்கொள்ளுங்க. ஐயா யாங் யாங் ஐயா வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டி இதெல்லாம் நாங்கள் வளமையாக பார்க்குறாலும் எங்களுக்கு அது பெருசாக தெரியலை. யானையை பக்கத்தில் பா பண்ணணும் அப்படின்னு தான் போய் கொண்டு இருக்கிறோம். அதுவும் நான் இருக்கிற இடது பக்கத்தில் மட்டும்தான் இந்த இந்த தாவரங்கள்லாம் வந்து அடிபடுது. முகத்தில் எதுவும் கீறாத வரைக்கும் சந்தோஷம் செஞ்சு பாருங்க. சூரமுள் போல இருக்கு. இதோ ஐயோ நான் இல்லை. ஐயா ஐயா குடலை கலட்டி கையில் கொண்டு போகணும் போல இருக்கு. அம்மா பாருங்க அப்படியான ரோட்டுகளை எல்லாம் கூட்டிகிட்டு போய் நம்ம. ஆமாம் போன முறை நான் இதால் வந்து இப்படி மலையில் ஏறின ஞாபகம் இருக்குது. இந்த மாதிரி இது எங்கால பக்கத்தால் கூட்டி வந்து கொண்டிருக்கிறேன்.
මෙතන බහින්න පුළුවන්.
ஆ இதில் ரங்கி மேலே போகலாம் அப்படின்னு போகிறீங்களா?
අර ගල උඩට තියෙන.
போப்பாமா
நீங்க தான் கேட்க, நீங்க தான் சொல்லணும். எனக்கு ஓகே.
வேண்டாம் ஐயா மனசெல்லாம் சொல்கிறாரு, அதில் போவோம்.
ஆ எப்பா அங்க ஜாமு
இந்த பாருங்க இதில் மலையில் ஏறிண்டா என்ன தெரியும். இப்போ வெள்ளைக்கார ஆக்கள் வந்தால் மட்டும் அதை ஒரு வித்தியாசமாக பார்ப்பினோம். பெரிய மலை இல்லை இந்த இதில் சும்மா ரெண்டு நட நடந்தாலே நாங்கள் அதில் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் பாருங்க ஒரு ஆறு ரெண்டு க்ராஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடும். ஓ ஓ அரே அரே
ඕනනම් බහලා ෆොටෝ එකක් ගන්න.
ஃபோட்டோ எடுக்கிறேன்டா எடுக்கலாம்.
எப்பா அங்க
அப்பா
ඕනේ.
ஓகே.
ம் இதை கலட்டி ஏறுறதுக்கு நான் அதை பேசாமல் இருக்கலாம். ஆனால் நல்லா இருக்குது இதில் எல்லாம். யானை இதுகளுக்குலாம் நான் தண்ணி குடிக்க வரணும். எங்கே போயிட்டு தெரியல யானை.
தண்ணி குடிக்க அது மதியத்துக்கு தான் குடிக்கும். இப்போ குடிக்கிறது
ம் ஒருக்கா எத்தனை லிட்டர் குடிக்குமோ தெரியலண்ணே.
தான் கூட குடிக்கும்.
கன நேரத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய யானை.
நிற்கிறா யானை அடிக்கும் போல யானை.
இது தனியாக நிற்கிற யானை, கொஞ்சம் ஆபத்துண்டு கூட சொல்லலாம்.
இந்த அடியோ ஆபத்தோ இல்லை போகத்தோ தெரியல.
எங்களுக்கு சம்பவமோ தெரியலை.
கொம்போ கொம்போட நிற்குது என்ற கடவுள். வா வா, இவ்வளோ பக்கத்தில் நின்று பார்க்குறவன். அலையா கோமது சிங்கள தானே அது, தமிழ் தெரியுமா? ஐயோ வருது.
ஆ லேடி
அட்டாண்டா லேடி. ஆ
அத்தானி மலை அத்தை வாராமலை தீபாமலை வந்து
கொம்பு கொம்பு யாரு? அதான் ஆறை கேட்டு நான் போகிற பாதையில் நிற்கிறீங்கன்ட்டு யோசிக்குது போல. ஒரு கொம்பு உடைச்சிட்டாங்களே என்ன?
ஏய் கையை
ஐயோ கையை காட்ட செய்தோ தெரியல.
கையை பிடிக்க எடுத்து போய்
ஆனால் ஒரு ஜானையை இவ்வளவு பக்கத்தில் நின்று பயப்படாமல் எப்பயுமே பார்த்ததில்லை. சி ப பயம் இல்லாமல் பார்த்ததில்லை.
என்ன நடுங்க.
பின்னுக்கு இது வாகன இதால் தான்.
பாய் எலிஃபன்ட்.
பாய் அடியா பாய். இவ்வளோ பக்கத்தில் எங்களை பார்க்க விட்டதுக்கு உனக்கு நன்றி.
அவர் போகிற மணியும் வெயிட் பண்ணி கொண்டு பாத்தியா?
அதான்
நான் போனேன்னு போகிறேன்.
அதான் அது இந்த பாதையில் தான் போகும். ஆ இது இல்லை, திருப்பி திருப்பிண்ணா உங்களை விட்டா என்னடா செய்றீங்கன்னு அடிக்க வருதோ தெரியல.
ஆனால் அவர் ஒன்றுமே செய்ய பெரிய ஒரு ரூட் போயிடும்.
அதான் இந்த அஞ்சால வருது அது. ஐயா யானை வேற நிற்கிது, அவன் பெரிய யானை. இது வேறங்க போகுது அரைக்கி கொண்டு.
அதான் வடிவா தெரியுது.
ம்
கார் காலால் இப்படி தட்டி ஐயா இல்லை அதான் அப்படி
எப்படி எப்படி மண் அள்ளி போடுது. ஐயோ ஏதோ செய்யுது. ஐயோ இப்படி செய்தாலே ஆபத்துன்னு நினைக்கிறேன். எந்த யானையும் நம்பலாம், காட்டு யானையை நம்பவே கூடாது. ஐயா பொக்கடிக்காமல் கொண்டு போயிருங்க, மறைக்க போதும். ஐயா அதான் யோசிக்கிறார் போல. ஐயோ ஐயோ அது பயந்து ஓடுது.
சரி சரி அது போய்
இல்லையா இவ்வளோ பயந்து ஓடிட்டு
என்ன பண்ண பின்னாடி பூசை கொடுத்து விட்றான்.
சிங்கன் மறைக்கிறான் போல இருக்கு.
சிங்கத்துக்கு கோவம் வந்துட்டு போல.
ஐயா ஜீப்போட விட்டுருக்கு ஐயா.
லைட்டா லைட்டா மூக்கு மூக்கத்தில் நிற்கிறான்.
சட்டியா மாட்டிட்டேன் யானைட்ட.
என்ன
ஓ ஐயாம தான் யோசிச்சு யோசிச்சு தான் விடுறாரு. பரவாயில்ல தண்டவாடில் போயிட்டு.
போயிட்டேன்.
இங்கே பாருங்க அந்த யானை தேய்ச்ச அடையாளத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த யானை இஞ்சால பக்கத்தால் நிற்கிது வந்து இந்த நிற்கிது பாருங்க. சரி என்ன ஐயா எடுங்க ஐயா, அதை கோபத்தை ஏற்படுத்துகிறாரு போல இருக்கு. அரே யாங் யாங் ஜாமு ஐயா யோசிக்கிறார். அது காலை ஒரு ரெண்டு தெரியாமல் எங்கே புதையதோ தெரியல.
இந்த பஸ் பஸ் கீரை படம் இது எங்கே போகுது?
கோவில் தானே இது? கோவில் இல்லையா அது? அது சரி. ஐயோ
ஓடு டயர் எல்லாம்
யானை குறுக்கால வருது ஐயா.
நேராக போகிறோம். இந்த இந்த வானம் போன அடையாளம்
ஆமாம் இந்த அடிக்குது யானை சிங்கன்.
அது செய்யலாம் தானே வடிவான தானே
அம்மா ம் அம்மா சரியா.
எதுக்கு வடிவா நீட்டாக
நாங்கள் ஒன்பது பத்துக்கு தான் போனாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேரம் பத்தொம்பது பத்தொன்பதாவது கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலத்துக்கிட்ட நாங்கள் இந்த இதுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பத்தம் ஒன்றரை மணி
இன்றைக்கு எங்களுக்கு லக்கு இவ்வளோ தான். அது எந்த நாளில் வந்தாலும் லக்கு இருக்கணும். லக்கு இருந்தால் மட்டும்தான் இது வந்து. ஆமாம் பா இப்போ பாருங்கள் மெயின் ரோட்லேயே வந்து வெளியில் இது ஆகிட்டோம், எக்ஸிட் ஆகிட்டோம்.
இது வந்து திரு ட்ரிங்கோட் ரோட்.
Good morning. எத்தனை மணிக்கு
இதில் பாருங்க, சிங்களாக்கள் வந்து நின்று ஃபோட்டோலாம் எடுத்து ஃபன் பண்ணுங்க. கிட்டத்தட்ட அந்த பார்க்லேருந்து நிறைய தூரம் போயிருக்கிறோம். இதில் போய்க்கலாம் எங்களுக்கு தெரியுது. அப்படியே நல்ல குளிர் காற்று அடிக்க சில்லாக இருக்குது. அப்படியே இந்த ஜீப்பில் நின்று போக யானை நிற்கமென்று பார்த்தா டிராஃபிக் போலீஸாக நிற்கிறோம். நாங்கள் வேறு எப்படி நின்றுட்டு போகிறோம். எங்களை மறிச்சு ஆகேஸ் கேட்பனமாக இல்லை, இது இதுக்காக உருவாக்கப்பட்டதானே, அதனால் பிரச்சனை இல்லை. சரி, இவிடம் தான் நாங்கள் போனது, குருளு எக்கோ பார்க். ஆ, இதில் குருளு எக்கோன்னு தான் போட்டிருக்கணும். என்னடா ஒரே குழப்பமாக இருக்குது. அதில் ஒரு டிக்கெட்டில் ஒரு மாதிரி போட்டணும், இதில் ஒரு மாதிரி போடணும். ஐயா வந்து நேராக கூட்டிகிட்டு போயிருக்கலாம், இவர் இந்த ஆஃப் ரோட்டாலேயே கூட்டிகிட்டு போய் எங்களை சாகடிக்க போகிறார். அலியா ஒரு இடத்துல இல்லை, வெள்ளைக்காரங்கள் போகிறான். இதில் விளத்தி கொடுக்குறதுக்கு இந்த இடத்துல தான். அந்த மர வீடு சூப்பராக இருக்குது இதில் இந்த பார்க்க. நாங்களும் அங்கால சைடில் சைடில் பார்க்குற மெயின் ரோட்டெல்லாம் வரும். ஆனால் அதெல்லாம் கூட்டிகிட்டு போவோம், இந்த உள் ரோட்டால் கூட்டிகிட்டு வந்திருக்காரு பாருங்க. ஓ ஓ ஓ நவத்தாண்ட நவத்தாண்ட. சரி, இப்போ வந்துட்டோம். அதே மாதிரி ஐயாவுக்கு வந்து இப்போ காசு, இலங்கை காசு ஏழாயிரம் ரூபா கொடுத்துருக்கோம். நன்றி, வரட்டா போயிட்டு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாண்டா உண்மையிலுமே இந்த ட்ரிப் வந்து பிரயோசனமாக இருந்ததா என்று கேட்டிங்கன்னா, எனக்கு என்னை பொறுத்த மட்டும் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் இருந்தது. உங்களை பொறுத்த மட்டும் நீங்கள் மின்னேரியாவோ அல்லது க கவுடுல்லையோ இல்லை அது குருலேக்கோ பார்க்கோ பார்க்க வரீங்களாண்டா ஒரு ஆறாம் மாதத்துலேருந்து ஒரு எட்டாம் மாதம், அது இலங்கையில் நீங்கள் எங்கே போகிறனாலுமே இந்த ஒரு காலப்பகுதியில் நீங்கள் சஃபாரியில் போனீங்களாண்டா உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். நிறைய யானைகளை நீங்கள் இன்னும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னாடா தண்ணி வத்திரம் குளங்களில் தண்ணி வத்தினா அந்த ஒரு குறிப்பிட்ட தண்ணியை மட்டும் குடிக்கிறதுக்காக என்ன செய்ய மாட்டா, யானைகள் ஒரு இடத்துக்கு வரும். ஆனால் இப்படியான ஒரு காலப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா திக்கு திக்காக தண்ணி இருக்கிறதால வந்து அங்கேயே குடிச்சு போட்டு அதுக்குள்ளேயே காடுகளுக்குள்ளேயே மேய்ஞ்சு கொண்டு இருக்கும். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தால் யானைகளை பார்க்குறது வந்து கொஞ்சம் அரிதான ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கு வந்து அந்த யானையெல்லாம் திரட்டிட்டு வந்தது வந்து மறைக்கலாத ஒரு அனுபவத்தை எனக்கு தந்தது அப்படின்றத நான் சொல்ல. திரட்டிட்டு வரேன்னா அது அப்படி திரும்பி நின்றுச்சு ஒரு அது உண்மையிலுமே மறைக்கலாது. அதோட இதிலிருந்து நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போகிறோம். அது என்னன்றதை நீங்கள் அடுத்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.